கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலகுறி கிராமத்தில்பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழாவில் 250 எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எருது விடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வட்டம் பாலகுறி கிராமத்தில்பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு 4ஆம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 250 எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 120 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பாலக்குறி ஊர் கவுண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
8 செகண்ட் 88 பாயிண்ட்.
பறக்குறா மாமா, சூப்பரா வரையா, சூப்பரா வரையா.
9 செகண்ட்.
அழகா போற லெப்ட், பிரமாதமா போற லெப்ட், சூப்பரா போற.
சிறப்பாக ஓட்டிய நேரம் 9 செகண்ட் 20 பாயிண்ட்.
லெப்ட், சூப்பராக லெப்ட்,
அற்புதமா வரும். 8 செகண்ட் 81. அப்பா, 7 செகண்ட் 85 பாயிண்ட்.